ஹாய், நான் உங்கள் M P K properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த ஏரியாவில் சைட் பார்க்க வந்திருக்கோம்னா கௌரிவாக்கங்க, மேடவாக்கம் பக்கத்தில் கௌரிவாக்கத்தில் தான் நம்ம இந்த சைட் பார்க்க வந்திருக்கோம். இது கௌரிவாக்கம் மெயின் ரோட்டில் என்னென்ன இருக்குன்றது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது இந்த சைடு சரௌண்டிங் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன துறை இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே பேக் சைட்டில் வருது சைட்டு. கரெக்டாக இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த சைட்டுக்கு ஒன்றரை கிலோமீட்ரு வருதுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் தான் இந்த சைட்லேருந்து. இந்த ரோடு வந்து லெஃப்ட் சைடில் கட் பண்ணிங்கன்னா அஸ்னாபுரம் போகிற ரோடு வரும். அந்த ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்ரு. அந்த ரோடு மெயின் ரோட்லேருந்து நூறே மீட்ரு, அதாவது அஸ்தினாபுரம் போகிற அறுபது அடி ரோட்லேருந்து நூறு மீட்டரில் நம்ம அந்த சைட் பார்க்க போகிற சைட் இருக்குது. வாங்க சைட்டில் போய் பார்க்கலாம். வாங்க, இங்கே காமிச்சிருக்கேன் இல்லைங்களா மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டரில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இதுலேருந்து ரைட் சைடில் கட் பண்ணிங்கன்னா இந்த இடம் இருக்குது. வீடு தாங்க. வீடு உள்ளே வந்து சின்ன வீடு தான். அவங்க வீட்டுக்கு ரேட் சொல்லலை, இடத்துக்கு தான் ரேட்டு சொல்கிறாங்க. இடத்தோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு எழுபது, அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இது மெயினாக பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது. இந்த பக்கம் முப்பது அடி ரோடு, அதாவது நார்த்து ஃபேஸிங்கில் முப்பது அடி ரோடு இருக்குது. இந்த பார்த்து உங்களுக்கு காமிச்சிருப்போம் பாருங்கள். இந்த வீடு காம்பவுண்டு முப்பத்தஞ்சு அடி, லென்த்து எழுபது அடி. அந்த சைடு அதேமாரி முப்பத்தஞ்சு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி. இதில் ஒரு ஒன் பிஹெச்கேயில் ஒரு பெட்ரூமில் ஒரு சின்ன வீடு இருக்குது. வீட்டுக்கு அவங்க மதிப்பு சொல்லலை, பட் அந்த வீட்டோட தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது. அதேமாரி அந்த பக்கமும் ஒரு ரோடு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு அது. அதுலேயும் உங்களுக்கு ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. முப்பத்தஞ்சு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. சரிங்க, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வாங்க, இந்த இடத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் சொல்லலைங்க, அவங்க அப்படியே மொத்தமாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு சொல்கிறாங்க. அதாவது ஒன் கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் உண்டு. வேணுன்றவங்க மேலே எதுனா டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு நான் ஃபோனில் சொல்கிறேன். சரிங்க, ஓகே. மறக்காமல் கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூங்க, welcome.